நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் சாய் கிருஷ்ணா. சகஸ்ரநாம ஹோமம் எனக்கும் எனது குடும்பத்திற்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு வருடமும் குடும்ப சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்போம். கடந்த ஆண்டு ஹோமத்தின் போது ஐஸ்வர்ய பிராப்தி வேண்டி பிரார்த்தனை செய்தோம். ஒவ்வொரு ஆண்டும் வருடாந்திர உயர்வு காலத்தில் எனது நிறுவனம் வருடாந்திர போனஸை அறிவிக்கிறது. ஆச்சரியப்படும் விதமாக கடந்த ஆண்டு நான் பெற்ற போனஸ் எனது எதிர்பார்ப்புகளை விட அதிகமாக இருந்தது. எனது தொழில் வாழ்க்கை முழுவதும் இது போன்ற போனஸை நான் பெற்றதில்லை. ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு போனஸ் வடிவில் செல்வத்தை வழங்கினார். அந்த தொகையை கொண்டு எனது கடனை அடைத்து எனக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்க முடிந்தது. ஐஸ்வர்ய சகஸ்ரநாம ஹோமத்தில் இவ்வளவு செல்வத்தை எங்களுக்கு வழங்கியதற்காக எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நாங்கள் மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். அனந்த கோடி பிரணாமங்கள். ஸ்ரீ பரம்ஜோதி ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி கி ஜெய்.